எல்லோருக்கும் வணக்கம். கொஞ்ச நாள் ஆயிடுச்சு வீடியோ பதிவுகள் போட்டு. நேற்று அப்போ தான் யோசிச்சுட்டு இருந்தேன், என்ன புதுசாக என்ன வீடியோ ஒரு பதிவு போடணும்னு. அப்போ தான் வந்து சோஷியல் மீடியாவில் வந்து நேற்றுலேருந்து ஒரு இன்சிடெண்ட் ஒன்று வைரலாக போயிட்டுருக்கு. தமிழகத்தோட ஒரு பெரும்பான்மையான சமூகத்தை சேர்ந்த ஒரு பிரதிநிதி ஒருத்தர் வந்து அந்த சமூகம் நடத்துகிற பொறியியல் கல்லூரியில் போய் பசங்கள்கிட்ட பேசும்போது பெண் பிள்ளைகள் வந்து தொழிற்கல்வி படிக்க வேண்டிய அவசியம் இல்லை, அவங்க தொழிற்கல்வி படிக்கிறதுனால வந்து குடும்ப அமைப்பு வந்து சதறி போகுது, சீரழிஞ்சு போயிடுது அப்படிங்கிற ரீதியில் வந்து பேசியிருக்காரு. அதுக்கு பயங்கரமான எதிர்வினைகளை வந்து நம்மளோட நெட்டிசன்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதை பற்றின ஒரு சின்ன பார்வை தான் வந்து இந்த பதிவு. நானும் வந்து அதே பெரும்பான்மை சமூகத்தை சார்ந்தவன் தான். கொங்கு வேளாள கவுண்டர்னு சொல்கிற அந்த சமூகத்தை சேர்ந்த ஆள் தான் நானும். ஏன்னா வந்து கொங்கு சமூகத்தை சேர்ந்த நாமக்கல்லில் பிறந்து வளர்ந்தவன், கவுண்டர் சமூகத்தை சேர்ந்த ஆள் தான். பட் அதை வெளியே சொல்லிக்கிறத வந்து விருப்பப்படாதவன். ஏன்னா இப்போ இருக்க டெக்னாலஜி ஏரால வந்து ஜாதி மதம் இது எதுக்கும் எந்த மதிப்பும் கிடையாது. ஜாதி மதத்தையும் தூக்கி பிடிச்சோம்னா நம்ம குழந்தைகளே நம்மளை வந்து கால் மசுருக்கு சமமாக கூட மதிக்க மாட்டாங்கங்கிறது என்னோடய ஸ்ட்ராங்கான பிலீஃப். என்ன சொல்ல வந்தேன்னா, இந்த நண்பர் இத்தனை எழுத்தாளர்னு சொல்லிக்கிறாரு, இவரே ஒரு இன்ஜினியரிங் படிச்சிருக்கிறாரு. ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருந்தது என்னென்னா, ஒரு பொறியியல் கல்லூரியில் போயிட்டு மாணவர்களுக்கு வந்து ஃப்யூச்சரை பற்றி கைடன்ஸ் கொடுக்கறதுக்காக வந்து இவரை கூப்பிட்ருக்காங்க. அந்த கல்லூரியில் போயிட்டு பசங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறதெல்லாம் ஓகே, நானுமே கூட நிறைய கல்லூரிகளில் மாணவர்களில் பேசுகிறேன். பட் இவர் என்ன பேசுகிறாருன்னா, பசங்க படிக்கணும், ஆனால் பொண்ணுங்க படிக்க தேவையில்லை, இன்ஜினியரிங் படிக்க தேவையில்லை, ப்ரொஃபஷனல் கோர்சஸ் படிக்க தேவையில்லை, வெறுமனே பிஏ பிஎஸ்சி இந்த மாதிரி சின்ன சின்ன டிகிரி முடிச்சுட்டு கல்யாணம் பண்ணிவிட்டு குழந்தைங்களை பற்றுக்கிட்டு வீட்டில் நிம்மதியாக வாழுங்க, எதுக்கு ஸ்ட்ரெஸ் எடுத்துக்கிறீங்க அப்படிங்கிற ரீதியில் வந்து அந்த ஆண் பெண் பாலின பாகுபாடை வந்து ரொம்பவே தூக்கி பிடிச்சிருக்கிறாரு. இது வந்து பழைய லெகசி தாட்டுங்க. இது இப்படி தான் வந்து நம்மளோட தாத்தா பாட்டி மேபி ஒரு சிலரோட அப்பா அம்மாக்கள் கூட இருந்திருக்கலாம். நான் எல்லாத்தோட அப்பா அம்மாக்களையும் சொல்லலை, என்னோடய அப்பா அம்மாவே வந்து ரொம்ப ஃபார்வர்ட் திங்கிங் ஆளுங்க தான். ஏன்னா வந்து எங்கள் குடும்பத்தில் எங்கள் அக்கா, என் கூட பிறந்த அக்கா வந்து அவங்களே எம்பிஏ முடிச்சுட்டு எல்ஐசியில் வந்து பிரான்ச் மேனேஜராக என் சொந்த ஊர்லேயே கிட்டத்தட்ட 2 லட்ச ரூபாய் சம்பளம் வாங்குறாங்க. சொந்த ஊரை விட்டு வெளியே போகாமல். எது உதவுச்சுன்னா அவங்க படித்த தொழிற்கல்வி தான். அவங்க படித்த எம்பிஏ படிப்பு வந்து அவங்க வந்து இன்றைக்கி வந்து 50 வயசாகுது, இப்போயே வந்து எல்ஐசியில் வந்து பிரான்ச் மேனேஜருங்கிற ஒரு அந்தஸ்தான பொசிஷனில் வந்து கொண்டு வந்து நிறுத்திருக்கு. எங்கள் அப்பா கூட ஸ்டேட் பேங்க்கில் வந்து கிளார்க்காக தான் இருந்தாருங்க. ரிட்டையர் ஆகிற வரைக்கும் கிளார்க்காக தான் இருந்து ரிட்டையர் ஆனார். பட் எங்கள் அக்கா 50 வயசுலேயே மேனேஜர் ஆகிட்டாங்க.
என்னோடய சொந்த பெரியம்மா பொண்ணு, அவங்க லா படித்தாங்க. அதாவது சட்டத்தில் வந்து முதுநிலை படிப்பு. இந்த ஈரோடு மாவட்டத்தில் வந்து மாவட்ட நீதிபதியாக இருக்கிறாங்க. அவங்களோட பொண்ணு 32 வயசு தான் ஆகுது. பொறியியல் படிச்சுட்டு அமெரிக்காவுக்கு போனால் மேல் படிப்பு படிக்கிறதுக்கு. இன்றைக்கி கொக்கோ கோலா கம்பெனியில் வந்து டைரக்டராக இருக்கிறார். வெறும் 32 வயசு. என்னோடய வீட்டில் என்னோடய மனைவி வந்து அவங்களும் முதுநிலை பட்டப்படிப்பு படித்தவங்க தான். திருமணத்துக்கு முன்னாடி வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. திருமணத்துக்கு பிறகு வந்து சந்தர்ப்ப சூழ்நிலையினால வேலைக்கு குழந்தை வீட்டை நிர்வாகம் பண்ணிட்டாங்க. என்னோடய மனைவியோட தங்கை அமெரிக்காவில் ஒரு லீடிங் ஹோட்டல் செயின் குரூப்பில் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு அவங்க வேலை செய்கிறாங்க. நிறையங்க இந்த மாதிரி நிறைய பெண் குழந்தைகள் படித்தா அது வந்து சோஷியல் ரெவல்யூஷன் தான் நம்ம எடுத்துக்கணும். ஆண் பிள்ளைகள் படித்தா அது அகடமிக் க்ரோத், அவ்வளோதான் சொல்ல முடியும். ஆனால் அதே ஒரு பெண் பிள்ளைகள் படித்தா it's going to be revolution. இப்படி தான் வந்து நான் பார்க்குறேங்க. ஏன்னா வந்து இன்றைக்கி இருக்க சூழ்நிலையில் வந்து மன வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து எல்லாத்துக்கும் நல்லா போகிறது இல்லைங்க. நிறைய பேர்த்துக்கு வந்து சரியான முடிவுகள் எடுக்காதனால நாசமாக போயிடுது. இல்லை நல்ல பசங்க இருக்கிறது இல்லை, குடிகாரனா, ஊதாரியா, குடும்பத்தை திட்டமிட்டு நடத்த தெரியாதவங்க, இந்த மாதிரியான பல ஆண்கள் இருக்கும்போது பெண்களும் படிக்காமல் வீட்டிலேயே சோறாக்கிட்டு இருந்தாங்கன்னா, வெறும் வேறு சோறாக்கிட்டு பிள்ளைகளை பார்த்துக்கிட்டு இந்த மாதிரி இருந்தாங்கன்னா அந்த குடும்பம் எப்படி வழங்கும்? இல்லை நடுவில் ஹஸ்பண்ட் இறந்துட்டாங்கன்னா என்ன பண்ணுவாங்க அந்த குழந்தைகளை வச்சுட்டு இருக்கவங்க? அதுக்கு தான் பெண் பிள்ளைகளை படிக்க வைக்கணுங்கிற. என்னோட பொண்ணு 11th படிக்கிறா. 9வது படிக்கும்போதே இங்கே நான் வாழ்கிற ஐக்கிய அரபு அமீரகத்தில் லைட் பொல்யூஷன் ஜாஸ்தி. இந்த லைட் பொல்யூஷனை எப்படி குறைக்கணுங்கிறதுக்காக ஒரு இன்ஜினியரிங் மாடலை வந்து அந்த 9வது வயசுலேயே, 9ஆம் கிளாஸ் படிக்கிற சின்ன வயசுலேயே மாடல் டெவலப் பண்ணி இங்கே ஸ்கூல்ஸ்க்கு நடுவில் நடக்கிற நிறைய காம்படிஷனில் வந்து ஏகப்பட்ட ப்ரைஸ் அள்ளிட்டு வந்திருக்கிறா. கண்டிப்பாக அவளும் என் பையன் இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருக்கான் அமெரிக்காவில். என் பொண்ணையும் படிக்க வைப்பேன். அவளையும் வந்து உலகம் ஃபுல்லாக சுத்த போகிற ஒரு என்டர்பிரினராக நான் உருவாக்குவேன் கண்டிப்பாக. ஏன்னா பெண் பிள்ளைகள் படிக்கிறதுங்கிறது அந்த வீட்டோட கௌரவம். பெண் பிள்ளைகள் வேலைக்கு போகிறதுங்கிறது அந்த வீட்டோட கௌரவம். என்னோடய அக்கா வேலைக்கு போகிறாங்க, குழந்தையா வேலைக்கு போகிறா, எங்கள் அக்கா பொண்ணு வேலைக்கு போகிறா. எங்கள் அக்கா பொண்ணுங்க 2 பேரும் அவங்க தொழிற்கல்வி படிச்சுட்டு அவங்க 2 பேரும் பெங்களூரில் நல்லா வேலையில் இருக்காங்க. எல்லாமே என்னோட மச்சனோட ஒய்ஃபு சீச சீனியர் டாக்டர், ஆப்தமாலஜிஸ்ட், என் சொந்த மச்சனோட மனைவி. எல்லாம் பெண்கள் படித்தால், பெண்கள் வேலைக்கு போனால் அந்த குடும்பத்தோட கௌரவம் வந்து மேலே போகுங்கிறது நான் வந்து என்னோடய வாழ்க்கையில் அனுபவபூர்வமாக உணர்ந்ததுங்க. இது இன்னும் சிம்பிளாக சொல்லணுன்னா, நம்ம ஸ்டேட்டோட அந்த செட்டப்பே, தமிழ்நாடோட செட்டப்பே பெண் பிள்ளைகளோட கல்விக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு செட்டப்பு. ஒரு இன்சிடென்ட் சொல்கிறேன் கேட்டுக்கங்க. நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி யூடியூப்பில் ஒரு வீடியோ பார்த்தேன். தமிழ்நாட்டிலேருந்து ஒரு பைக்கர் வந்து ஹிமாலயாஸ் வரைக்கும் வந்து ரோட் ட்ரிப் போயிருக்காரு. அவர் நார்த் இந்தியாவில் எங்கே ஒரு இடத்துல போகும்போது என்ன ஸ்டேட்டுன்னு தெரில, பெண் பிள்ளைகள் மேபி ஒரு 8, 9, 10 இந்த வயசில் உள்ள பெண் பிள்ளைகள் குளிக்காமல், தலைக்கு எண்ணெய் தடவாமல், கந்தலான ட்ரெஸ்ஸை போட்டுட்டு அண்ணா காசு கொடுங்க காசு கொடுங்கன்னு பைக்கில் போகிறவங்களை வந்து நிறுத்தி நிறுத்தி கை நீட்டி காசு கேட்குற அந்த அந்த கொடுமையை வந்து வீடியோவாக பதிவு பண்ணியிருந்தார் அவர். தமிழ்நாட்டில் இந்த மாதிரி எங்கேயாவது பார்க்க முடியுங்களா? படிக்கிற வயசில் ஏதாவது ஒரு குழந்தை ரோட்டில் இந்த மாதிரி நிற்குமா? காசு கொடுங்கன்னு சொல்லி கை நீட்டி கேட்குமா? கேட்காது. ஏன்னா வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட், தமிழ்நாட்டை இது வரைக்கும் 50 வருஷமாக ஆட்சி செஞ்சிட்டு இருக்க திராவிட கழக அரசுகள் எல்லாமே கல்வியோட முக்கியத்துவத்தையும் குறிப்பாக பெண் பிள்ளைகளோட கல்வியோட முக்கியத்துவம் ரொம்பவே புரிஞ்சிட்டு இருந்தனால தான் ஏகப்பட்ட விமன் வெல்ஃபேர் ஸ்கீமை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்தியாவிலேயே வேலைக்கு போகிற பெண்கள், ஃபேக்ட்ரியில் வேலை செய்கிற பெண்கள், ஹையர் எஜுகேஷனில் ரெஜிஸ்டர் பண்ணிருக்க பெண்கள், பிஹெச்டிக்கு போகிற பெண்கள், இது எல்லா கவுண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு is number 1. வேலைக்கு போகிற பெண்களையும் நம்பர் 1, ஹையர் எஜுகேஷன் போகிற பெண்களோட கவுண்ட்லேயும் நம்பர் 1, பிஹெச்டிக்கு பதிவு பண்ணியிருக்க பெண்களையும் நம்பர் 1. ஏன் பெண் பிள்ளைகள் இவ்வளோ தூரம் சாதிக்கிறாங்கன்னா, அரசாங்கங்கள் வந்து பெண் பிள்ளைகளுக்கு பின்னாடி நின்று கொடுக்குற ஊக்கம். இப்போ பாருங்கள், தமிழ்நாட்டை ஆள்ற திராவிட முன்னேற்ற கழக அரசு புதுமை பெண் ஒரு ஸ்கீம் வச்சுருக்காங்க. 6ஆம் கிளாஸ்லேருந்து 12ஆம் கிளாஸ் வரைக்கும் படிக்கிற ஒவ்வொரு பெண் பிள்ளைகளுக்கும், அதாவது அவங்க குடும்பத்தோட வருமான வரம்பு வந்து ஒரு சர்டன் லிமிட் வச்சுருக்காங்க. அது கீழே இருக்க குடும்பத்தை சேர்ந்த ஒவ்வொரு பெண் பிள்ளைகளுக்கும் மாதம் 1000 ரூபாய் அவங்க வந்து +2 முடிக்கிற வரைக்கும் வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி விமன் கிட் ப்ரொடெக்ஷன் ஸ்கீம்னு ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணி அதே மாதிரி வருமான வரம்பு ஒரு லிமிட் வச்சுருக்காங்க. அந்த லிமிட்டுக்குள்ளே இருக்க குழந்தைங்கன்னா அவங்க ஒரு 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 பொம்பளை பிள்ளைன்னா அவங்க பேரில் 50,000 வந்து தமிழ்நாடு பவர் ஃபைனான்ஸ் கார்பரேஷனுங்கிற செட்டப்பில் வந்து எஃப்டியில் போட்டு அதை எவ்ரி 5 இயர்ஸ் ரெனியூ ஆகி அந்த பொண்ணுங்க வந்து காலேஜ் போகிற வரைக்கும் வந்து அந்த எஃப்டி ரெனியூ ஆகி அவங்க காலேஜ் போகிற வயசு வந்தோடனே எஃப்டி மெச்சூர் ஆகி அவங்க கைக்கு வந்து பணமாக போய் சேர்ந்துடும். 2 குழந்தைங்கன்னா 25,000 25,000 டெபாசிட் பண்ணுறாங்க. இது வந்து விமன் கிட் ப்ரொடெக்ஷன் ஸ்கீம் அப்படிங்கிற பேரில் வந்து அரசாங்கம் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கு. பெண்கள் உரிமை தொகை கொடுக்குறாங்க, பெண்களுக்கு வந்து பஸ்ஸில் இலவச பயணம் கொடுக்குறாங்க, பெண்களுக்கு மடிக்கணினி கொடுத்துருக்காங்க, பெண்களுக்கு சைக்கிள் கொடுத்துருக்காங்க இதுக்கு முன்னாடி அரசுகளில். ஏன்னா பொண்ணுங்க படித்தா அந்த குடும்பம் உருப்படும், அது ஒரு ரெவல்யூஷனை நோக்கி போகும். பல சுனிதா வில்லியம்ஸுங்களையும் கல்பனா சாவ்லாக்களையும் நம்மளால் உருவாக்க முடியுங்கிற ஒரு விஷன். அப்படி யோசிச்சு ஒரு அரசாங்கம் வந்து, அப்படி யோசிக்கிற ஒரு அக்ரஸிவான அரசாங்கம், பெண் பிள்ளைகளுக்கு ஆதரவான ஒரு அரசாங்கம் வந்து இங்கே இருக்கும்போது நம்ம போய் பெண்கள் படிக்கக்கூடாது, பெண்கள் சின்ன லெவலில் படிச்சுட்டு வீட்டில் கல்யாணம் பண்ணிட்டு வீட்டில் உட்காந்து பிள்ளை பார்த்துட்டு உட்காந்துருங்கன்னு சொல்கிறது வந்து என்ன மாதிரியான திங்கிங்னே புரியலைங்க. நிஜமாவே புரியல இது என்ன மாதிரி திங்கிங்னு. அதான் இது என்ன பிரச்சனைனா, இது இந்த சனாதன மனநிலையில் இருக்கவங்க வந்து ஜெனரலாக என்ன பண்ணுவாங்க, பெண் பிள்ளைகள் வீட்டோடு அடங்கி இருக்கணும், பெண் பிள்ளைகளுக்கு உரிமை கொடுக்கக்கூடாது, இந்த மாதிரி யோசிக்கிறதெல்லாம் யார் யோசிப்பாங்கன்னா இந்த இந்து சனாதனவாதிகள். நேற்று பேசியிருக்க இந்த நண்பருமே முத்தாய்ப்பாக கடைசியில் என்ன ஒரு பதிவு போட்டிருக்காருன்னா, தமிழ்நாட்டு ஆளுநருக்கு வந்து அண்ணாமலை தான் வரணும், அவர் தான் திமுகவையும் அதிமுகவையும் ஒழிச்சு கட்டுறதுக்கு வந்து சரியான ஒரு ஆளாக இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு தான் யாருங்கிறத வந்து அவராக வந்து ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துருக்காரு. பட் ஆனால் பாருங்கள், இது எதுவுமே நடக்காது. பெண் பிள்ளைகள் இன்னும் படிப்பாங்க, பெண் பிள்ளைங்க இன்னும் சாதிப்பாங்க, மேலே மேலே வளருவாங்க, அவங்கள ஒன்றுமே பண்ண முடியாது. ரீசெண்டாக இது எனக்கு என்ன ஆச்சுன்னா, இந்த நண்பர் வந்து இன்ஜினியரிங் படிச்சிருக்காரு. இவர் வந்து தமிழ்நாட்டில் நடக்கிற நிகழ்வுகளை பார்ப்பாரா என்னன்னு தெரில. சில I think ஒரு மாதத்துக்கு முன்னாடின்னு நினைக்கிறேன், இந்த பள்ளிகளில் வந்து பொது ஆண்டு இறுதி தேர்வு நடக்கிற ஒரு காட்சியை வந்து போட்டிருந்தாங்க. ஒரு ஊனம், அதாவது உடல் ஊனம் அடைந்த ஒரு பெண் பிள்ளையை வந்து அவங்க அம்மா தூக்கிட்டு வந்து ஸ்கூலில் உட்கார வச்சு எக்ஸாம் எழுத விட்டுட்டு கூப்பிட்டு போகிறாங்க. அதே மாதிரி நேற்று இன்னொரு ஒரு சென்சேஷனல் இது ஒன்று சோசியல் மீடியாவில் ஓடிட்டுருக்கு. அப்போதுதான் வந்து பூ பெய்தி இருக்கிற ஒரு பெண் பிள்ளையை வந்து பரவாயில்ல, நீ எக்ஸாம் இருக்குது, எக்ஸாம் முக்கியம், நீ போய் ஸ்கூலுக்கு போய் எக்ஸாம் எழுதிட்டு வான்னு சொல்லிட்டு ஒரு தாயை அனுப்பிச்சிருக்காங்க. அப்போ தான் பூ பெய்தி அந்த பூ பெய்தின பீரியடில் தான் அந்த பொண்ணு இருக்குது. அந்த பொண்ணை வந்து எக்ஸாம் வீட்டில் உட்கார வைக்காம நீ எக்ஸாம் எழுதிட்டு வான்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிருக்காங்க. தாய்மார்கள் வந்து எவ்வளோ பொறுப்பாக இருக்காங்க பாருங்கள், பொம்பளை பிள்ளைங்களை படிக்க வைக்கணுங்கிறது. இதுதாங்க தமிழ்நாடு, இதுதான் தமிழ்நாட்டோட கல்ச்சர், இதுதான் தமிழ்நாட்டில் வந்து நம்ம எஜுகேஷன் கொடுக்குற வேல்யூ. அரசாங்கமும் வந்து நேற்று அந்த பிள்ளைக்கு ஒரு சின்ன அநீதி இழைக்கப்பட்டிருக்கு. அந்த பெண் பிள்ளையை தனிமைப்படுத்தி உட்கார வச்சு எக்ஸாம் எழுத வச்சுருக்காங்க. அது ஒத்துக்கவே முடியாத, மன்னிக்கவே முடியாத தப்பு. இம்மிடியட்டாக வந்து அந்த பள்ளி முதல்வரை வந்து அரசாங்கம் வந்து சஸ்பெண்ட் பண்ணி மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்கிறதா சொல்லிட்டு, கண்ணா கவலைப்படாத, உங்க பின்னாடி நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் வந்து அறிக்கை விட்டுருக்காரு. ரொம்பவே பாராட்டப்பட வேண்டிய விஷயம். இந்த எதையுமே வந்து இந்த மாதிரி பெண் கல்வியை பற்றி மோசமான ஒரு அபிப்பிராயத்தை சொல்லிக்கிற நண்பர் வந்து பார்த்தாரானே தெரியல. அவரோட ப்ரொஃபைலில் போய் பார்த்தா தேசத்தையும் மக்களையும் ஜாதியையும் தெய்வத்தையும் பகுத்தறிவையும் எல்லாத்தையும் ஆராய்ந்தவன் அப்படின்னு வேற போட்டிருக்காரு. பகுத்தறிவு உணர்வு சிந்தனை உள்ளவர்னா பெரியாரை நம்புறவராக இருக்கணும். பெரியார் என்ன சொன்னார்? பெரியார் பெண் சுதந்திரத்துக்காக தான் ரொம்ப குரல் கொடுத்தார். பெண்கள் இண்டிபெண்டாக இருக்கணும், நிறைய படிக்கணும் அப்படின்னு எவ்வளோ விஷயங்கள் சொன்னார். பகுத்தறிவுவாதின்னு சொல்லிக்கிறதே அசிங்கம் இந்த மாதிரி ஆளுங்கள்லாம். ப்ரொஃபைலில் போய் பார்த்தீங்கன்னா பகுத்தறிவுவாதி, தேசத்தையும் மக்களையும் நேசிப்பவன், புடலங்காய் வெங்காயம்னு எழுதியிருக்கு. புரியவே இல்லைங்க. அது மாதிரி இதை விட ஹைலைட் என்னென்னா, யுவராஜ்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், கொங்கு சமூகத்தில் நடந்த ஒரு ஆணவ படுகொலையை நிகழ்த்திய ஒரு கொடூரன், அவனோட வீட்டுக்கு போய் அவனை பாராட்டி அவங்களோட ஃபோட்டோ எடுத்து அந்த ஃபோட்டோவையும் ஒரு சோசியல் மீடியாவில் வந்து போட்டிருக்காரு. கொங்கு சமுதாயத்தில் வந்து நல்லபடியாக படித்து சமுதாயத்தில் வந்து அங்கீகாரம் வாங்கி மிகப்பெரிய லெவலில் அரசு பதவிகள்லையும் நீதிபதிகளாகவும் அரசியல்வாதிகளாகவும் மிகப்பெரிய பொறுப்புகள்லையும் அப்ராடில் போய் மிகப்பெரிய மருத்துவர்களாகவும் தொழில்நுட்ப நிபுணர்களாகவும் என்ன மாதிரி இருக்கக்கூடிய ஆளுகளும் நிறைய இருக்கும்.
கொலை செஞ்சு தீரன் சின்னமலை பேரவை சேர்ந்தவங்க நாங்கன்னு சொல்லிட்டு மீசையை முறுக்கி விட்டுருக்கு பேர் வந்து உண்மையான கொங்கு வேளாளர் சமுதாயம் கிடையாதுங்க. கொங்கு வேளாளர் சமுதாயங்கிறது ரொம்பவே ஃபார்வர்ட் திங்கிங் கம்யூனிட்டி, ரொம்ப ஹார்ட் ஒர்க்கர்ஸ். அதனால தான் இன்றைக்கி அவங்க தொழிலையும் கல்வியிலையும் எல்லாத்துலேயும் சக்கப்போடு போட்டுட்டு இருக்காங்க. அந்த மாதிரி சக்கப்போடு போட்டு முன்னேறிட்டு இருக்க ஒரு சமுதாயத்தை வந்து இந்த மாதிரியான ஆட்கள் தான் பின்னாடி இழுத்துட்டு போகிறாங்க. இது வந்து வன்மையாக கண்டனம் தெரிவிக்கக்கூடிய ஒரு விஷயம். இவங்களுக்கும் ஆதரவு தெரிவித்து பல பேர் வந்து அருமை அருமைன்னு வந்து சிலாகிச்சிட்டு இருக்காங்க. இவங்களெல்லாம் நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, பரிதாபத்துக்குரிய படிக்காத சங்கி தற்குறிகள் தான் சொல்ல முடியும். நல்லா படித்து முன்னேற கொங்கு வேளாளர் சமுதாயத்தில் இருக்கிறவங்களை வந்து இவங்க ஏன் ரோல் மாடல் எடுத்துக்க மாட்டேங்கிறாங்கன்னு தெரியல. இந்த மாதிரி பிற்போக்குத்தனமாக சிந்திக்கக்கூடிய பெண்களை வீட்டில் வச்சு அடிமைப்படுத்த நினைக்கக்கூடிய ஆட்களுக்கு வந்து இவங்க ஏன் தூக்கி பிடிச்சி கொண்டாடுறான்னு தெரியல. எவ்வளோக்கு எவ்வளோ இவங்க கொண்டாடுறாங்களோ அந்த அளவு தான் இவங்க குடும்பம் உருப்படும், இவங்க பிள்ளைங்க உருப்படும். ஏன்னா இவங்க எப்படி திங்க் பண்ணுறாங்களோ அப்படி தான் அந்த பிள்ளைங்க அவங்க பிள்ளைங்களோட வாழ்க்கை தரமும் இருக்கும். இது ரொம்ப பரிதாபத்துக்கு உரிய விஷயங்கள். என்னோடய வருத்தங்களை தான் தெரிவிக்க முடியும். நான் வந்து கொங்கு வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவன் அப்படிங்கிற முறையில் நான் வந்து என்னோடய சமூக மக்களுக்கு நான் விடுக்கிற வேண்டுகோள் என்னென்னா, தயவு செஞ்சு பொம்பளை பிள்ளைங்க நல்லா படிக்க வைங்க. ஃப்யூச்சர் வந்து எதுவுமே சர்டன் கிடையாது. ஃப்யூச்சரில் அவங்க வாழ்க்கை எப்படி போகும்னு தெரியாது. எந்த ஒரு இன்சிடென்ட் நடந்தாலும் அவங்க நல்லா படித்து தொழிற்கல்வி படிச்சிருந்தாங்கன்னா தங்கள் காலில் நின்று தங்களை பாதுகாத்துக்குவாங்க, குடும்பத்தையும் பாதுகாப்பாங்க. இது வந்து நான் அனுபவமாக எங்கள் குடும்பத்திலேயே வந்து நான் அனுபவபூர்வமாக உணர்ந்த விஷயம். வாழ்க்கையில் வந்து பெரிய சிக்கலாக சந்தித்த என்னோடய 2 சகோதரிகள், உறவுமுறைகள் சகோதரிகள் நல்லா படிச்சிருந்ததுனால ஃபீனிக்ஸ் பேர்டு மாதிரி எந்திரிச்சு வந்து இன்றைக்கி மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு சமுதாய அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய அளவுக்கு வளர்ந்து நிற்கிறாங்கன்னா அவங்க படித்த தொழிற்கல்வியும் தான் காரணம். அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த மாதிரி வந்து மேட்டிமைத்தனமாக பேசிக்கிட்டு பொம்பளை பிள்ளைங்களை படிக்கக்கூடாதுங்கிற மாதிரிலாம் பேசிக்கிட்டு முட்டாள்தனமாக வளரிட்டு தெரிஞ்சு நிறுத்திட்டு உங்கள் வீட்டு பெண் பிள்ளைகளை படிக்க வைக்கிறதுல கவனம் செலுத்துங்க. உங்களை சுற்றி இருக்கிற சமூகத்தில் இருக்கிற பெண் பிள்ளைகளோட கல்விக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை பண்ணுங்கள். இல்லாட்டி அட்லீஸ்ட் வாயை மூடிட்டு இந்த மாதிரி எதுவும் வளராமல் இருந்தீங்கன்னா அதே ஒரு பெரிய உதவியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.